Hi squad, welcome to bike joke. ஒரு சிறப்பான சம்பவம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரே ZR. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஸ்டாண்டு கட் ஆயிடுச்சுன்னு வெல்டிங் அடிக்க போயிருக்காங்க. வெல்டிங் அடிக்க போன பாவத்துக்கு அந்த வெல்டர் வெல்டிங் அடிச்சதில் அதை வச்சிருக்க தெரியுதுங்களா? இதை பாருங்கள், கீழே பாருங்கள், இந்த இடத்துல கட் ஆயிடுச்சுன்னு அதை வெல்டிங் அடிச்சிருக்காங்க. அது சைட் ஸ்டாண்ட் சென்சாரோடு இருக்குது. அதை பார்க்காம வெல்ட் அடிச்சாங்களா இல்லை அதை பார்த்து வெல்ட் அடிச்சாங்களான்னு தெரில. பட் ஆனால் சிறப்பான சம்பவம் ஆயிருக்கு. வெல்டு அடித்ததில் இதில் இருக்க மெயின் எர்த்து, அதாவது இந்த இன்ஜின் போல்டு கீழே வரும் கரெக்டாக, அதாவது பாருங்கள் இந்த போல்டு தான். இதில் இந்த மெயின் எர்த்து ஃபுல்லாகவே எரிஞ்சிச்சு. கரெக்டாக அந்த இடத்துல தான் வரும் அந்த எர்த்து. கிரவுண்டு அது, பாடி கிரவுண்டு அது. இந்த பாடி கிரவுண்டு எரிஞ்சு அப்படியே மேலே வயரிங் கிட்ட வரைக்கும் உள்ளே அப்படியே போயிட்டே இருக்குது பாருங்கள். இது மட்டும் இல்லை, அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒயர்லாம் லைட்டாக சூடானனால லைட்டாக இதுவாகிடுச்சு. அதெல்லாம் ஃபுல்லாகவே எரிஞ்சிருக்கு. சரி, எது வரைக்கும் எரிஞ்சிருக்குன்னு ரைட் சைடு போய் எல்லாத்தையும் பிரித்து பார்த்தேன். பிரித்து பார்த்தா கீழே வரைக்கும் எரிஞ்சிருக்கு. இந்த எர்த்து வந்து ஒன்று வந்து இக்னிஷன் காயிலுக்கு போகும், இன்னொன்று ECMக்கு போவோம். பாருங்க, அது வரைக்கும் எரிஞ்சிருக்கா. அதான் கிரவுண்டில் இருக்க எல்லாமே எரிஞ்சிச்சு. அப்படியே இந்த ஒயருங்கெலாம் பாருங்கள், எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் வேறு மெல்ட் ஆகிருக்கு. ஃபுல்லாகவே மெல்ட் ஆயிடுச்சு. இதில் எந்தெந்த ஒயர் டேமேஜ் ஆகிருக்குன்னு பார்த்து அந்த டேமேஜ் ஆன ஒயர்லாம் மட்டும் கட் பண்ணிட்டு திருப்பி நம்ம இது பண்ணோம். இது கஸ்டமர்கிட்ட கேட்டேன், ஒயரிங் கிட்டு மாற்றலாமான்னு கேட்டேன். பட் ஆனால் அவர் வந்து இல்லை, என்கிட்ட பட்ஜெட் இல்லை, நீங்கள் இந்த ஒயரிங் கிட்லேயே ரெடி பண்ணி கொடுங்க முடியுமா அப்படின்னாரு. இதுக்கு மீட்ரு வரைக்கும் எரிஞ்சிருக்குமான்னு செக் பண்ணேன். மீட்ரு வரைக்கும் மீட்டருக்கு ஒரு எடுத்து போவோம். ஆனால் மீட்ரு வரைக்கும் எரியல. சரி ஓகே, இதை நம்மளே ரெடி பண்ணிடலாம். ஆனால் மெல்ட்டான ஒயருங்களை மட்டும் நம்ம மாற்றணும். எர்த்து மட்டும் எது வரைக்கும் எரிஞ்சிருக்குன்னு செக் பண்ணால் கடைசியில் அது இங்கே ஒரு நாட்டு வருது பாருங்கள். இங்கேருந்து இங்கே மூணாக பிரியுது. இங்கேருந்து மீட்டர்லேருந்து அந்த நாட்டு வரைக்கும் தான் எரிஞ்சிருக்கு. பக்கத்தில் கீழெல்லாம் எரியலை, கீழே எரியல, பக்காவாக இருக்குது கீழே. ஸோ அது வரைக்கும் நம்ம செக் பண்ணிட்டோம். கீழே எல்லாமே பக்காவாக இருக்குது, மேலே மட்டும்தான் எரிஞ்சிருக்கு. மெல்ட்டான ஒயருங்களை மட்டும் ஜாயிண்ட் அடிச்சுட்டு கட் பண்ணி ஜாயிண்ட் அடிச்சிட்டேன். இது எதனால் நடந்திருக்கும் அப்படின்ற கேள்விக்கு யாருக்காவது விடை தெரிந்தால் சொல்லலாம். கிரவுண்டு எர்த்து பண்ணுறாங்க, ஃப்ளக் அடாப்டரை கழட்டி விட்டு பண்ணியிருந்தாங்கன்னா எரிஞ்சிருக்காது. அது மட்டும் நடக்கலை இந்த வண்டியில். ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னா, இன்ஜெக்ட்ரு சாவி ஆன் பண்ணாலே ஓப்பன் ஆகி ஊற்றினே இருக்குது. சரி, இன்ஜெக்டர் ஃபால்ட்டாக இருக்கும்னு வேறு இன்ஜெக்டர் போட்டு பார்த்தேன். பட் ஆனால் அதுலேயும் பாருங்கள், இன்ஜெக்டர் ஓப்பன். சரி, இன்ஜெக்டர் ஃபால்ட்டாக இருக்கும்னு நினச்சேன். சரி, ஒயர் மெல்ட் ஆனால எர்த்தாக இருக்கோ எங்கேயோ அப்படின்னு எர்த்து கூட ஜாயின் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த ஒயரை கட் பண்ணி டேரெக்டாக ECMலேருந்தும் போட்டு பார்த்தேன். அப்போவும் எர்த்தாயினே இருக்குது. வேறு ECM போட்டால் கரெக்டாக இருக்குது.
ஃபால்ட் அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ECM தான். ECMமும் போயிடுச்சு. பெரிய சம்பவம் தான். இனிமேல் BS6 வெஹிக்கிளை வெல்டிங் அடிக்கும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, உஷாராக இருங்க.